ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த செகண்ட் கிரேடு எக்ஸாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேர்விற்கான ரிசல்ட் வந்து வெளியிட்டிருந்தாங்க, சிவி லிஸ்ட்டு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதில் நம்ம அதிக பேர் வந்து அதிருப்தியில் இருக்கோம். ஏன்னா பல ஆண்டு காலமாக நம்ம தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று நம்ம வந்து வேலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி மனநிலையில் இருக்கும்போது அதற்கு ஒரு ஆப்போசிட்டான ஒரு நிகழ்வு ஒரு சில பேருக்கு நடந்திருக்கு. ஸோ இப்போ இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம லாஸ்ட்டு வீடியோவில் எல்லாருமே வந்து இந்த செகண்ட் கிரேட் வேக்கன்சியை அதிகரிக்கணும் அதிகரிக்கணும் நான் வந்து நைன்ட்டி சிக்ஸ் எடுத்திருக்கேன், நைன்ட்டி எயிட்டோடு முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் அதிகமாக வந்திருந்தது. ஸோ உங்களுக்காக ஒரு நண்பனாக ஒரு சில அறிவுரைகளை சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். ஓகேங்களா? அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நமக்கு எது கிடைக்குமோ அது கண்டிப்பாக கிடைச்சே தீரணும். ஓகேங்களா? நீங்களே வேணான்னு நினச்சாலும் அது உங்களை தேடி வந்து தான் ஆகும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. ஸோ நாம் இந்த செகண்ட் கிரேடு எக்ஸாமில் அடுத்த கவுன்சிலிங் வருமா, காலி பணியிடம் அதிகமாக்குவாங்களா, அந்த காலி பணியிடம் அதிகமாக்குனாலும் அதில் நம்முடைய பெயர் வருமா அப்படின்னு சொல்லி அதிகப்படியான கேள்விகளை அதிகமாக்கி நம்ம ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாக்கி ஒரு டிப்ரெஷன்லேயே இருந்துகிட்ருக்கோம். தயவு செய்து சொல்கிறேன், இது வந்து ஒரு போட்டித் தேர்வு. இந்த போட்டித் தேர்வு ஏதாவது ஒரு போட்டி வச்சாலுமே first prize, second prize, third prize தான். ஸோ இதில் ஃபோர்த்து ப்ரைஸுக்கு அலௌடு கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் சொல்கிறேன், நம்ம ஓடணும், ஜெயித்தோம், நமக்கு ஒரு திருப்தி. ஸோ இப்போ நம்ம அதில் ஒரு சில காரணங்களால் வெளியேற்றப்பட்டிருக்கோம். ஸோ அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்க ட்ரை பண்ணுங்கள். அதுக்குள்ளே இருந்தீங்கன்னா நம்மளுடைய உடல்நிலையும் மனநிலையும் அதிகமாக பாதிக்கக்கூடும். ஓகேங்களா? இது வந்து நான் ஒரு நண்பனாக தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இப்போ அடுத்து வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வருது, நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம இது வரைக்குமே நல்லா படிச்சிருப்போம், எல்லா சப்ஜெக்டையும் கரைச்சி குடிச்சிருக்கோம், நம்ம வந்து எட்ஜில் தான் விட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த அதாவது ஒரு டீச்சராக ஆகணும்னு ஆசைப்பட்டோம், கிடைக்கல. ஆனால் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக நம்ம கண்டிப்பாக ஆகலாம். இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை பயன்படுத்துங்க. ஸோ அதற்கு நல்லா ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய மனநிலையை மாற்றி இந்த தேர்வுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க. ஜூலையில் எக்ஸாமு கண்டிப்பாக தேர்ச்சி பெற்றலாம். நம்மளும் வந்து என்ன பண்ணிடலாம், ஒரு அரசு ஊழியராக ஆகிடலாம். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா பிஇஓ எக்ஸாம் வருது. ஸோ பிஇஓக்கு இதுதான் குவாலிஃபிகேஷனு. ஸோ அதனால் பிஇஓ எக்ஸாமுக்கு நம்ம படிக்கலாம். ஓகேங்களா? பிஎஸ்சி வித்து பிஎடு. ஸோ நல்லா படிங்க.
படித்த படிப்பு என்றைக்குமே வீணாக போகாது. ஸோ இதெல்லாம் வேணான்னு நீங்கள் ஒதுங்கிட்டிங்கன்னா இவ்வளோ தூரம் நீங்கள் கொண்டுட்டு வந்ததை என்ன பண்ணிடுறோம், நம்ம விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக உண்டு. நம்புங்க, ஃபஸ்ட்டு உங்களை நம்புங்க. எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும், நமக்கு நாமே ஏற்படுத்திக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை ஏன் சொல்கிறேன்னா, நானும் வந்து ஏற்கனவே வந்து அதிகப்படியான போட்டித் தேர்வுகளில் தோல்வி அடைஞ்சு தான் அதுக்கப்புறமேல வந்து வெற்றி அடைஞ்சு இன்றைக்கி ஒரு ஆசிரியராக இருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதனால தான் சொல்கிறேன், அந்த மனநிலை எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதிலேருந்து தயவுசெய்து வெளியே வாங்க, ஃப்ரீயாக இருங்க, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்டோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைங்க. ஒரு கதவு மூடினாலும் இன்னொரு கதவு திறக்கிறதுக்கு நம்ம தான் வழி செய்யணும். நம்மளால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியும். இது மைண்டில் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு வீடியோவாக சொல்லலை, நான் ஒரு நண்பனாக நான் என் நண்பனுக்கு சொல்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதுவுமே நான் எல்லாமே நன்மைக்கே நினச்சி அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைங்க. நம்ம தான் நம்ம வாழ்க்கையை டிசைன் பண்ணணும். நாம் இப்படி இருக்கணும், நாம் இப்படி இந்த இதை செய்யணும், நாம் இப்படி இருக்கணுன்றதை முடிவு எடுக்கக்கூடிய முழு அதிகாரம் நமக்கு தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அதற்காக மற்றவர்கள் கொடுக்கலன்றதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. நம்ம எங்கேயோ மிஸ் பண்ணிட்டோன்னு வருத்தப்படாதீங்க. இதோடைய மிகப்பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைக்க போகுதுன்னு நினச்சி தொடர்ந்து போராடுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி அடைவீங்க. All the best. Thanks for வாட்சிங்னா. Thank you to all.